ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இனிய இரவு வணக்கங்களுடன் உங்களுடன் நெசவாளி அபிஷியல் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். Welcome welcome to நெசவாளி அபிஷியல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ரவிக்குமார் ஃப்ரம் ஒக்கிலிப்பட்டி. நாங்கள் சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் காவேரிப்பட்டி கிராமம் ஒக்கிலிப்பட்டி எங்கள் ஊர். வணக்கம் வணக்கம், வாங்க கண்ணன், welcome. நெசவாளி அபிஷியல் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம். மாரி மனோஜ் முத்து, ஹாய் ஹாய் மனோஜ் முத்து, வாங்க, welcome welcome Manoj முத்து, உங்களை அன்போடு வரவேற்கிறோம். Welcome. நெசவாளி அபிஷியல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கண்ணன் ஹாய், கண்ணன் ஹாய், வாங்க, வணக்கம் வணக்கம். நெசவாளி அபிஷியல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ரவிக்குமார் ஃப்ரம் ஒக்கிலிப்பட்டி. கண்ணன் என்ன பண்றீங்க? விசித்திரி நெசவாளர் சேனல் welcome Kannan. ஒருவர் ஓடிவிட்டார், யார் என்று தெரியவில்லை. பஞ்சநாதன் மாமா, வினோத் அவர்களை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அண்ணா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுங்க, இப்பதான் சாப்பிட்டோம். அண்ணி இங்க வருவாங்க, அவங்க கொஞ்சம் வேலையா இருக்கிறாங்க, வருவாங்க வருவாங்க, இன்னும் கொஞ்சம் வேலையா இருக்கிறாங்க, வருவாங்க. இன்னொரு பத்து நிமிஷம் கழிச்சு வருவாங்க லைவுக்கு. பாப்பா என்ன செய்யறாங்க? பாப்பா படிச்சிட்டு இருக்காங்க, பாப்பா படிச்சிட்டு இருக்காங்க கண்ணன். நெசவாளி அபிஷியல் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். Balachandran, Balachander, you know English brother? ஓரளவுக்கு தெரியும் நண்பரே.
ஓரளவுக்கு இங்கிலீஷ் தெரியும். பாலச்சந்திரன், நெசவாளி அபிஷியல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வரும்போது பாப்பாவை கூட்டிட்டு வாங்க. அவங்க ஸ்கூல் போறாங்க கண்ணன், ஸ்கூல் போயிட்டு இருக்கிறாங்க. அதனால லீவு நாள் ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு நாள், அப்போ பார்ப்போம். ஜீவராஜ், ஹாய் ஜீவராஜ், வாங்க welcome.
என்னோட
Okay, no are you okay, how are you? I am fine Balachandran, நீங்கள் எப்படி இருக்கீங்க? வினோத் வாங்க, வினோத் நண்பா வாங்க, welcome welcome Vinod, வாங்க welcome.
hi
உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நெசவாளி அபிஷியல் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
வினோத்
வினோத் வாங்க welcome.
நண்பா, வினோத் நண்பா.
ம் வினோத் நண்பா வாங்க, வாங்க நண்பா வாங்க welcome. என்ன பண்றீங்க?
ஃபேன் போட்டு விடு, ஃபேன் போட்டு விட்டா.
ஒர்க்குக்கு போனீங்களா இன்னைக்கு? ம். இனிய இரவு வணக்கம். உங்களுக்கும் இனிய இரவு வணக்கங்களுடன் இணைவது நெசவாளி அபிஷியல் சேனல். நன்றி. இரவு Balachandran. I am I am also fine. Ah okay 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 Balachander, like done. நன்றி நன்றி வினோத். பஞ்சநாதன் மாமா வாங்க welcome welcome Panchanathan மாமா. உங்கள் நெசவாளி அபிஷியல் சேனலுக்கு பஞ்சநாதன் மாமாவை அன்போடு வரவேற்கிறோம். வாங்க welcome. மாப்பிள்ள வாங்க, மாமா வாங்க welcome. Vinod பஞ்சண்ணா மாமா welcome வாங்க. பஞ்சநாதன் மாமா உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நெசவாளி அபிஷியல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா மாமா? வினோத் சாப்பிட்டீங்களா? Balachander, are you complete your dinner? சாப்பிட்டாச்சுங்க, Complete பண்ணியாச்சு. நாங்கள் எப்பவுமே சி ஆறே முக்காலுக்கெல்லாம் சாப்பிட்ருவோம் பாலச்சந்தர்.
ஹீட் பண்ணிட்டு ஈட். எஸ் ஈட் சொல்லி, எஸ் ஈட்.
டின்னர் சாப்பிட்டாச்சு. பஞ்சநாதன் மாப்பிள்ளை சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டுக்கு நீங்க வரமாட்டீங்க, ஆனா உங்க வீட்டுக்கு நாங்க வராம இருக்க மாட்டான் இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு என்னை பத்தி இன்னும் தெரியல, என்னை பத்தி இன்னும் உங்களுக்கு புரியல.
Deepti hi hi சொல்லியிருக்கேன்.
மாமா வாங்க welcome. Marimuthu hi hi Marimuthu வாங்க welcome.
Bharumathi ஹாய்.
எந்த ஊர் நீங்க? நாங்கள் வந்து சேலம் மாவட்டம் எடப்பாடிக்கு அருகில் ஒக்கிலிப்பட்டி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்.
ஏடப்படி டூ கீழே இன்னொரு கீழே அனுப்பிச்சுட்டுக்கு
welcome வாங்க welcome. நெசவாளி அபிஷியல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். welcome மாமா. உங்களை பத்தி நன்றாக தெரிந்து கொள்கிறேன் இனிமேல்.
இந்த இங்கே கீழே படு.
மாரிமுத்து மாரிமுத்து நீங்க பேட் கமாண்ட் போடுறீங்க, கொஞ்சம் பாருங்க மாமா. பஞ்சநாதன் மாமா, வினோத் கொஞ்சம் அப்படியே மாரிமுத்துவை பாருங்க.
அது எங்க அங்க போயிட்டு இருக்கு, கரெக்டா வருதா? ஆ,
மாப்பிள உங்களுக்கு நான் யார் என்று தெரியுமா? உன்னுடைய குடும்பம் எல்லாம் தெரியும். உன் குடும்பத்தை நீங்க பார்த்து இருக்கீங்க. என் உன் குடும்பத்தை நீங்க பார்த்துருக்கீங்க. நான் பார்த்துட்டு இன்னும் பா நீங்க பார்க்கல. அப்படிங்களா? Okay, good bye brother.
இப்போ காத்துருதா?
ம் பஞ்சநாதன் மாமா என்ன சொல்ல வரீங்க? பாரு பஞ்சநாதன் மாமா, நான் போடுற மெசேஜ் உங்களுக்கு புரியுதா? என்னுடைய குடும்பம் என்றால் என்னுடைய சேனல், அதிலே இது என் பாட்டுல என்னோட லைஃப், நீங்க வர வேண்டும் என்று பாருங்க உடனே. அப்படிங்களா? நன்றி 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 மாமா. எங்கள் குடும்பமும் உங்கள் குடும்பமாக நினைத்தமைக்கு மிக்க நன்றி மாமா. பஞ்சநாதன் மாமா, நான் போடுற மெசேஜ் உங்களுக்கு புரியுதா? என்னுடைய குடும்பம் என்றால் என்னுடைய சேனல், அதிலே இது என் பாட்டில் என்னோட லைஃப், நீங்கள் வர வேண்டும் என்று பாருங்க உடனே. ஓகே மாமா, ஓகே பார்க்குறோம். வினோத் நண்பா, அவன் பேட் கமாண்ட் போட்டான், டைம் அவுட் பண்ணிட்டேன். நன்றி நன்றி வினோத். வாங்க, welcome welcome நெசவாளி அபிஷியல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வினோத் நன்றி வினோத். பஞ்சநாதன் இப்போ கூட சொல்கிறேன் மாப்பிள்ள, மொபைலுக்கு நான் போடுற மெசேஜ் புரிய புரியல. நான் கூட சேனல் தான். என் லைவுக்கு நீங்கள் இது வரைக்கும் வரல, என்னை பற்றி உங்களுக்கு தெரியல. பஞ்சநாதன் மாமா நீங்கள் லைவுக்கு வரீங்களா? என்ன என்ன சரி மாமா, நான் இந்த தரம் பார்க்குறேன். என்ன டைம்னு சொல்லுங்களேன் பஞ்சநாதன் மாமா, என்ன டைமில் நீங்கள் லைவ் போடுறீங்க? ஹார்ட் போட்டமைக்கு நன்றி மாமா. உங்கள் லைவுக்கு நான் வரேன், டைம் மட்டும் சொல்லுங்க. கண்டிப்பாக உங்கள் லைவில் நான் வந்து பங்கேற்றுக்கிறேன். பஞ்சநாதன் மாமா, வினோத் Welcome welcome welcome. அனைவருக்கும் இனி இணை இனிய இரவு வணக்கங்களுடன் நெசவாளி அஃபீஷியல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அன்பு நண்பர்களே, நெசவாளர் சொந்தங்களே, நாங்கள் பார்த்தீங்கன்னா கல்யாணி காட்டன் புடவை ஓட்டுறோம். பார்த்தீங்கன்னா கல்யாணி காட்டன் புடவை உற்பத்தி விலைக்கே உங்களுக்கு ஹோ ஹோம் டெலிவரி ஹோம் டெலிவரி செய்யப்படும். மாப்பிள்ளை, நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நான் டெய்லி கமெண்ட் போடுகிறேன், ஆனால் இதுவரைக்கும் நீங்கள் என்ன பார்க்கவே இல்லை. யார் என்று உங்களுக்கு இன்னும் தெரியல. என்னை பார்த்தா நீங்க பஞ்சநாதன் மாமா, என்னை பார்த்தா நீங்க புரியலையே. புரியுது மாமா, நீங்க முன்ன ஃபோட்டோ பார்க்குறேன், உள்ள போய் பார்க்குறேன் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. சரி மாமா, இந்த தரம் பார்த்துட்றேங்க. வர்ஷா வணக்கம் அண்ணா. வணக்கம் வணக்கம் வர்ஷா, வாங்க welcome welcome Varsha.
Varsha.
Panchanathan மாமா, இவரா அவர் அப்படி என்று அவசரப்பணி சாஸ்திர கமாண்ட் போட்டிருக்கேன் பாருங்க. அவசரப்பணி சாஸ்திர கமாண்ட் போட்டிருக்கேன் பாருங்க, இவரா அவர் அப்படி என்று போட்டிருக்கீங்களா?
போட்டோ பாருப்பா.
பார்க்குறேன். வணக்கம் வணக்கம் வர்ஷா, வாங்க welcome.
Varsha hi.
Panchanathan படியில மாப்பிள்ளை படியில மாப்பிள்ளை எனக்கு அஞ்சு ஆறு சத்யா போயிருக்காங்க. அதை பத்தி நீங்க இன்னைக்கு செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அஞ்சு ஆறு சத்யா போயிருக்காங்களா? அதை பத்தி நீங்க இன்னைக்கு ஒண்ணுமே புரியவில்லை மாமா, ஒன்னும் புரியவில்லை, ஒன்னும் விளங்கவில்லை. பஞ்சநாதன் மாமா, செய்தி திரும்ப பெறப்பட்டது, மறுபடியும் போடுங்கள், நான் திரும்பவும் படிக்கிறேன் மாமா.
போட்டோ போய் உள்ள பாருப்பா.
என்னம்மா
போட்டோ போட்டோ உள்ள போய் பாரு.
போட்டோ போட்டோ போடுவார், போட்டு பார்த்துருவோம்.
உள்ள அதுக்குள்ள போயா?
ம் பஞ்சநாதன் மாமா, இன்னைக்கு கண்டிப்பாக உங்கள் யூடியூப்பை ஓப்பன் பண்ணி உள்ள நீங்க எப்படி இருப்பது இருக்கிறீங்க என்று நான் பார்த்து விடுகிறேன். கண்டிப்பாக எனக்கு ஐந்து கே சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இருக்காங்க மாப்பிள்ளை.
என்னோட
என்கிட்ட இது வரைக்கும் நீங்க பார்க்கவே இல்லை. என் லைவ் நீங்க பார்க்கவே பார்க்கவே வேலை என்ன பத்தி இது வரைக்கும் உங்களுக்கு தெரியவே இல்லை. நான் ஒரு வாரமா உங்களை விட்டு உங்களை விட்டு வருகிறேன். உங்களை நான் ஒரு வாரமா உங்களை விட்டு வருகிறேனா? ஓகே மாமா, நான் இன்னைக்கு கண்டிப்பா நீங்க லைவ் டைம் மட்டும் சொல்லுங்க மாமா, நான் வரேன், உள்ள வரேன்.
என்ன புரியல.
சங்கர் கேஎஸ்எஸ் வணக்கம் சங்கர், வாங்க welcome.
வந்துக்கிற ஃபஸ்ட் டே.
ஆ வாங்க சங்கர், வணக்கம். ம் மாமா, இன்னைக்கு நான் கண்டிப்பாக உங்களை உங்கள் சேனலை ஓப்பன் பண்ணி லைவ் என்ன என்ன டைம் என்னன்னு சொல்லிடுங்க. கண்டிப்பாக உங்கள் லைவில் நான் கலந்துக்கிறேன். நான் ஒன் ஹவர் தான் லைவ் போடுவேன், அதுக்கு மேலே நான் கட் பண்ணிடுவேன். மாமா நீங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு சொல்லுங்கள், நான் வந்து உங்களை நான் பார்க்குறேன்.
நான் படிச்சு சொல்றேன். Shankar K S S
Shankar K S S வாங்க. மாப்பிள்ளை ஃபஸ்ட் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னுடைய சேனல் பாருங்க, எனக்கு கமெண்ட் போடுங்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு டைம் சொல்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் எனக்கு கமெண்ட் போடலை மாப்பிள்ளை. மாமா சாரி மாமா, நான் பார்க்குறேன் மாமா, இன்னைக்கு கண்டிப்பாக பார்த்துறேன் மாமா. சில வேலையின் காரணமாக நான் வந்து உங்களை ம உங்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுட்டேன். சாரி மாமா, மன்னிச்சுக்காங்க. இன்னைக்கு நான் கண்டிப்பாக பார்க்குறேன்.
Shankar K S S.
Shankar K S live வரேன். லைவ் வர வேண்டும் என்றால் எத்தனை சப்ஸ்கிரைபர் வேண்டும்? எத்தனை சப்ஸ்கிரைபர் வேண்டுங்கிறதெல்லாம் இல்லை, லைவ் நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம் வரலாம் மாமா. இன்னைக்கு கண்டிப்பாக லைவ் முடிந்ததும் முதல் வேலையாக உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே போய் மெசேஜ் பண்ணுவேன். கண்டிப்பாக மாமா, மன்னித்து கொள்ளுங்கள், மன்னித்து கொள்ளுங்கள். மாப்பிள்ளை உங்களுக்கு ஒரு நாளைக்கு பத்து பேர் வரலாம், இல்லை ஒரு ஆள் வரல. ஆனால் நீங்கள் நீங்கள் சார்ட்டா செவன் செக் பண்ணி பாருங்க, எத்தனை பேர் எங்க உங்களுக்கு காற்று கமெண்ட் போட்டிருப்பாங்க அப்படி என்று. கியூ அப்படியா மாமா? சரி பார்க்குறேன் மாமா. மாப்பிள்ளை உங்களுக்கு ஒரு நாளைக்கு பத்து பேர் வரலாம், இல்லை ஒரு ஆள் வரல. ஆனால் நீங்கள் சார்ட்டஸ் செக் பண்ணி பா செக் பண்ணி பாருங்க, எத்தனை பேர் உங்களுக்கு காற்று கமெண்ட் போட்டிருப்பாங்க அப்படி என்று. சரி மாமா, இன்னைக்கு பார்க்குறேன், கண்டிப்பாக பார்க்குறேன். இப்போ தான் மாமா சொல்கிறீங்க, சொன்னால் தான் தெரிஞ்சுக்குவோம் மாமா. நான் நீங்களாம் நீங்கள் வந்து எனக்கு வந்து கற்றுக் கொடுக்கணும், நீங்கள் தான் கற்றுக் கொடுக்கணும். எனக்கு வந்து தெரியாது எதுவும். அதனால் நாங்கள் லைவ் போட்டோம். நீங்கள் வந்து நீங்கள் ஒன்று ஒன்றும் சொல்லி சொல்லி தரீங்க, ரொம்ப நன்றி. சங்கர் எனக்கு இருபது சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. கண்டிப்பாக லைவ் போடுங்க நண்பரே, லைவ் போடுங்க, லைவ் போகும். வரவங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி கேளுங்க, பண்ணுவாங்க. மாமா முதல் வேலையாக இன்றைக்கு நான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ள மெசேஜ் பண்ணுறேன். இது வரைக்கும் பண்ணாதமைக்கு மிக் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் மாமா உங்களிடம். உங்களை நான் கண்டிப்பாக இன்று பார்த்து விடுவேன். பார்த்துவிட்டு பின்னர் என் அலைபேசி எண்ணை உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணுறேன். நீங்கள் கால் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். இல்லைன்னா நான் மெசேஜ் பண்ணுறேன். உங்கள் நம்பரை கொடுங்க, நான் கால் பண்ணுறேன் நான் மாமா. எனக்கு இருபது சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நெசவாளி அபிஷியல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். முதல் முதல் எங்கள் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்காங்க நண்பர்களே.
அவளோட போனோட
மாமா கோவிச்சுக்கிட்டீங்களா? கோவிச்சிக்காதீங்க மாமா. கண்டிப்பாக இன்னைக்கு நான் பார்க்குறேன் உள்ள போய். நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க. நெசவாளி அபிஷியல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். Welcome. நெசவாளி அபிஷியல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வாங்க. கார்த்திகேயன் ஹாய், வாங்க கார்த்திகேயன், welcome. Karthikeyan உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நெசவாளி அபிஷியல் சேனலுக்கு welcome. Welcome Karthikeyan, வாங்க. பஞ்சநாதன் மாமா உள்ள லைவ்ல இருந்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுறேன். இதில் நிறைய உங்ககிட்ட டவுட் கேட்கணும். தயவு செய்து உங்கள் அலைபேசி என்ன எனக்கு வந்து உங்கள் ஃபோன் நம்பரை எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் லைவ் முடிஞ்சதும் உங்கள் கமெண்டில் நான் வந்து என் நம்பரை போடுறேன். தயவு செய்து போடுங்க மாமா. Welcome. வாங்க, இன்பாக்ஸ் இருக்கிறவங்க உள்ளே வந்து மெசேஜ் பண்ணுங்க, அப்பதான் எங்களுக்கு தெரியும். வினோத், வினோத் எங்கே போயிட்டீங்க? காணோம். Shankar K S S welcome Shankar, welcome. வாங்க. முதல் முதல் நம்ம சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்காங்க நண்பர்களே, தோழர்களே. நாங்கள் வந்து கல்யாணி காட்டன் புடவை எங்கள் தறியில் ஓட்டி நாங்கள் வந்து உற்பத்தி விலைக்கே நாங்கள் சேல் பண்ணுறோம். உங்கள் தேவையானவங்க தயவு செய்து நாங்கள் வந்து அந்த புடவையை வந்து இதில் எங்கள் சேனலில் சப்ஸ் இது பண்ணியிருக்கிறோம், அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்த்து நீங்கள் வந்து அதில் ஃபோன் நம்பரும் இருக்குது. தேவைப்படுற தேவைப்படுபவர்கள் தயவு செய்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான கலெக்ஷனை எங்களை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளவும். ஹோம் டெலிவரி செய்யப்படும் நண்பர்களே. வணக்கம்.
அப்போ இது
கேட்குறாங்க வா, நிறைய பேர் கேட்குறாங்க. காணும்
பாபா.
அந்த பிள்ளை ஏன் அப்படி பண்ணுது?
அந்த பிள்ளை வந்துச்சதோ.
Welcome. வாங்க நெசவாளி அபிஷியல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கண்ணன் எங்க போயிட்டீங்க? காணோம். பஞ்சநாதன் மாமா கோச்சிட்டு போயிட்டீங்களா? இன்னைக்கு கண்டிப்பா நான் உங்களை நான் சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ள போய் மெசேஜ் பண்றேன். நாங்கள் யூடியூப்புக்கு புதியது, அதனால் நீங்க தான் எங்களுக்கு கற்றுத்தர வேண்டும். பஞ்சநாதன் மாமா, வினோத் ரிசிதி அண்ணா, கோகுலகிருஷ்ணன் இன்று பிறந்த நாள் அண்ணா. இன்று பிறந்த நாள் காணும் நமது அன்பு நண்பர் கண்ணன் அவர்களின் மகன் கோகுலகிருஷ்ணன் அவர்களுக்கு நீண்ட ஆயுளுடன் நீண்ட ஆயுளோடு இருக்க எங்கள் நெசவாளி அபிஷியல் சேனல் சார்பாகவும் மற்றும் யூடியூப் சொந்தங்கள் அனைவரின் சார்பாகவும் நீண்ட ஆயுளோடு இருக்க கோகுலகிருஷ்ணன் அவர்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். Wish you happy birthday Gokulakrishnan. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கோகுலகிருஷ்ணன். நன்றி நன்றி கண்ணன், நன்றி. உங்களுக்கும் நன்றி. கண்ணன் பிறந்தநாள் கேக் வெட்டிட்டீங்களா? எங்கள் சேனலை முத முதல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிக்காங்க. பஞ்சநாதன் மாமன் கோவித்து கொண்டு சென்று விட்டார்.
எதுக்கு?
அவர் வந்து அவர் சேனலை நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாதுக்கிற அண்ணன்.
ஏன் நீங்க பண்ணல?
என்னை பற்றி நீங்கள் தெரியல மாப்பிள்ள, என்ன இப்படி பண்ணிவிட்டீங்க அப்படிங்கிறாரு, கோச்சிக்கிறார்
நீங்க பண்ணல. நேத்து யார் பார்த்தே பண்ண?
மாப்பிள்ள. மாமா இன்னைக்கு நான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே போய் பார்க்குறேன். இல்லைண்ணா கேக் வெட்ட மாட்டோம் அண்ணா.
நேத்து தேடி பார்த்தேன் பாக்கல.
நேற்று பார்த்தேன் மாமா, அதனால் வந்து இன்னைக்கு நான் கண்டிப்பாக உள்ளே போய் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு மெசேஜ் பண்ணி ஃபோன் நம்பரே அனுப்புகிறேன். தினேஷ் லைக் டன் சிக்ஸ், நன்றி நன்றி தினேஷ். ஹாய் ஹாய் தினேஷ், வாங்க welcome welcome. நெசவாளி அபிஷியல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வாங்க.
ஒரு பக்கம் தள்ளி வை. அந்த பிள்ளை போய் நெருக்காதீங்க.
அதெல்லாம் மூணு இருக்கும். அப்படியே உட்காரு.
நான் புது சப்ஸ்கிரைபர். நன்றி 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 தினேஷ், உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் நாமக்கல் மாவட்டம் மாவட்டத்தில் எறையாம்பட்டி கிராமம். அப்படிங்களா? சரிங்க சரிங்க. என்ன ஒர்க் பண்றீங்க? நாங்கள் சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் ஒக்கிலிப்பட்டி, எடப்பாடி அருகில் ஒக்கிலிப்பட்டி. தினேஷ் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினேஷ் வாங்க, welcome. நான் கல்லூரி படிக்கிறேன், ஐடிஐ மெக்கானிக். அப்படிங்களா? சரிங்க சரிங்க.
அவங்க வரலையா வினோத்து, ஹம்சா எல்லாம்?
வந்துட்டு போயிட்டாங்க, வருவாங்க.
ம். ஹம்சா எங்க பக்கத்து வீட்டுக்கு போச்சு.
வினோத் என்ன பண்றீங்க? காணோம். தினேஷ் எப்படி இருக்கீங்க? என்ன என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டாச்சுங்க, சாம்பார் ரசம்.
ஐயோ சொல்லிட்டு போங்க.
தினேஷ் சாப்பிட்டாச்சு. தினேஷ் நீங்க என்ன வேலை செய்யறீங்க? நாங்க வந்து பாத்தீங்கன்னா நெசவு தொழில் செய்யறோம் நண்பரே. நெசவு தொழில் எங்க தொழில், விவசாயம் பிரதான தொழில். நெசவு வந்து எங்களது வந்து கல்யாணி காட்டன் புடவை ஓடுது, பவர் லூம் நெசவு நண்பரே. Hi Dinesh, hi hi.
அது எனக்கு சொல்லு.
Aseema வாங்க. அசீமா welcome, welcome Aseema, உங்களை அன்புடன் வரவேற்கிறோம், வாங்க.
அசிமா இல்ல, வேற என்னமோ பேரு.
ஆமா தினேஷ் உங்க பெயர்? என் பெயர் ரவிக்குமார், ஒக்கிலிப்பட்டி.
என்னது? ஹம்சா தான் நடுங்குது. ஆமா,
அசீமா.
அசி சம்சா.
Dinesh okay Ravikumar, okay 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 Dinesh. Iraiyappatti Dinesh. Panchanathan மாமா மீண்டும் உங்களை லைவுக்கு அன்புடன் அழைக்கிறோம். எங்கிருந்தாலும் உள்ளே வரவும். மீண்டும் உங்களிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இன்று கண்டிப்பாக உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வந்து மெசேஜ் பண்றேன்.
லைவ்ல இருந்து வெளியில போயிட்டாங்க.
இல்லை இல்லை, இப்போதான் போனார்.
ம். ஏன் நீங்க நேத்து இத்தனை நாளா பாக்கலையா?
நான் பார்த்தேன்.
வேற யார்கிட்டயுமே பாத்து பாக்க.
ம் ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க.
ஐயா.
ஆமாம். பஞ்சநாதன் நெசவாளி அபிஷியல் சேனலுக்கு நேரலையில், நெசவாளி சேனல் நேரலையில் செல்வம் தான் எனக்கு ஐயாயிரம் ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு.
இப்ப.
அதான் வெளியில் போயிருச்சு.